காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம். தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது, குழந்தைகள்ல வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேற எதுவும் கொடுக்க முடியாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம், ஆனா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம். அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும். மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை, இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை. எனக்கு சின்ன பிள்ளையில ஞாபகம் இருக்கு, குழந்தையா இருக்கும்போது எங்க வீட்டில் எங்க தாத்தா 100% காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார். இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது. வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை, மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க, செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியா வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும். இந்த செரட்டோனினும் டோபமின் ரெண்டு விஷயம்தான் நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது. அந்த செரட்டோனினை ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடல்ல கொடுக்கக்கூடியது. ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று மாதுளம்பழம்.